பதில் சொல்லாமல் மடமாய் முழுக்க பார்க்கிறார். கேட்டதினால்
கேட்டதினால் மாற்றமில்லாமல் கூறாயே, அதிகாரையை பேசுகிறாய், அதில் சொல்லாமல்.
மடமாய் முழுக்க பார்க்கிறாய். மைத்துனா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
கண்ணா சொல்லுங்கள் கண்ணா.
உலகத்திலே பக்தர்கள் அவரவர் குறையை அவரவர் நாவிடமாக முறையிட்டால் தான் ஆண்டவனுக்கே புரியும்.
ஆமா
ஆகையினால் உன் குறையை நீ சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
கண்ணா, தங்கள் மணிமுடி சூட்டி எத்தனை நாட்களாகிறது கண்ணா?
நாற்பத்தி ஏழு தினங்களாக நேற்றோடு ஆகிறது.
நேற்றோடு நாற்பத்தி ஓரு தினங்களாகிறது.
ஆம்,
நான் அரச பீடத்தில் அமர்ந்து
ஆமாம்,
நாற்பத்தி ஒரு நாள் ஆகிறது அல்லவா கண்ணா?
ஆமாம் ஐயா.
நான் அரசாட்சி செய்கிறேனா இல்லையா என்று மனக்குழப்பம் அடைந்திருக்கிறேன் கண்ணா.
கஷ்டமாக நினைக்கிறாயா?
என் மனக்குழப்பம் எனக்கு ஒன்றும் புரியவில்லை ஏன் கண்ணா?
அதனால் தான் என்னை தியானித்தீர்களோ?
ஆமாம் கண்ணா.
எல்லோரும் இருக்கிறீர்களே, என் அருமை தங்கை திரௌபதி எங்கே?
ஆமா பாஞ்சாலி,
தாதா,
என் மன கஷ்டத்தை பகவானுக்கு சொல்லியிருக்கிறேன், தங்களும் சொல்ல வேண்டுமா?
ஆமாம், நான் சொல்கிறேன்.
சொல்லுங்கள், புறப்படுங்கள்.
ஆகட்டும் அண்ணா. ஆயிரம் மலர் எடுத்து அத்தனையும் சரந்தொடுத்து மாலையுடன் ஓடி வந்தேன் வைகுண்ட வாசா பாவைகள் புரிவதையா. அண்ணா ஆயிரம் மலர் எடுத்து அத்தனையும் சரந்தொடுத்து மாலையுடன் ஓடி வந்தேன் வைகுண்ட வாசா பாவைகள் புரிவதையா. கோடி மக்கள் கோடி மக்கள் கோவில் கட்டி ஏழு மலை ஏறி வந்தோம் வைகுண்டா உன்னை ஏழு மலை ஏறி வந்தோம் வைகுண்டா உன்னை துதிப்போம். ஏழு புரிவாய் ஐயா வைகுண்டவாசா, பாவைகள் புரிவாய் ஐயா. அண்ணா, உன் தங்கை ஏகசேனாவந்தரம் இருக்கின்றன.
ஆமா, மங்களம் பேருகும் அம்மணி மாநிலமிங்கு மங்களம் பேருகும் அம்மணி.
ஆமா ஆமா,
தாயே எப்போது வந்தாய் தனைய தானே நினைந்தாய் இங்கு வந்த தேதி தன்னை இன்பமாய் பூஜை செய்வேனே. திரௌபதா, பூவுலகிலே மஞ்சள் குங்குமத்தோடு ஒட்டும் பூவுமாக சேமத்தோடு வாழ வேண்டும் அம்மா.
அண்ணா, ஆமாம் அண்ணா, நீங்களே எனக்கு தமையனாக இருக்க சமயத்திலே எனக்கு என்னென்ன குறை வரப்போகிறது?
ஆமாம். என்னது?
நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா.
எனக்கு தம்மா கஷ்டம்.
என்னென்ன கஷ்டம்?
துரியன் காட்டிலே உங்களை வஞ்சிக்கும் போதெல்லாம் கோவிந்தா என்று அழைப்பீர்கள்.
ஆமா,
இந்த நாற்பத்தோரு தினமா என்ன நினைக்கவே இல்லையாம்மா. அட அத்தை பிள்ளைங்க ஆம்பளைங்க அவனுங்க விடு,
ஆடவர்கள் நினைக்கவில்லை.
கூட போறது நீ கூட என்ன நினைக்காத விட்டுட்டியாம்மா.
நான் ஏன்னா ஒண்ணு நினைக்கணும்?
பாத்தீங்களா ஐயா, நான் ஏன் ஒண்ணு நினைக்கணும்?
என்னது?
உன்னை ஏன்னா நான் நினைக்கணும்?
அப்ப என்னுடைய தாட்சணை உங்களுக்கு தேவையில்லை.
இல்லைன்னா அப்ப கஷ்டம் இருந்தது அப்ப நினைச்சோம். இப்பதான் நாங்க சந்தோஷமா இருக்கிறோமே, நாங்க ஏன் ஒண்ணு நினைக்க போறோம்?
இப்பதான் சந்தோஷமா இருக்கிறீங்களே, இன்னைக்கு ஏன் என்ன நினைச்சீங்க?
ஆமா, இப்பதான் கஷ்டம் வந்துச்சே.
இது என்ன வாயா?
இல்ல காவாயா, இந்த டிச் காவாயான்னு பாத்துங்க.
இப்பதான் சந்தோஷமா கஷ்டம் இல்லாத இருக்கிறமே ஏன் நினைக்கணும்னு கேட்டேன்.
இப்ப நீங்க வந்துக்கிறீங்களே, கஷ்டம் இல்லாத கூட வருவீங்களா?
அதுட்டே நான் வந்ததுனால தான் இப்ப உங்களுக்கு கஷ்டமே வந்துச்சு.
ஆமாண்ணா.
ஆஹா.
நீ உள்ள வந்தோடனே கஷ்டம் வந்துச்சு, வெளியே போனோடனே கஷ்டம் போகுது.
அண்ணா, படுபாவி துரியன் எத்தனையோ கஷ்டங்கள் செய்தான். அன்றெல்லாம் அண்ணா கண்ணா மணிவண்ணா கேசவா முகுந்தா வென்றால்
இல்லம்மா, சிம்மாசனத்துல உட்காந்தீங்களே, அவனுக்கு இருந்த புத்தி உங்களுக்கு வந்துச்சோன்னு நினைச்சிட்டு நான்.
இல்லையண்ணா, அரசாங்க பணிகள் அநேகம் இருக்கிறது, உங்களை நினைப்பதற்கே நேரம் இல்லை.
ஆ ஆமா, வீட்டுக்கு ஒருத்தி ஒண்ணு போல இருந்தா போதும், கூட போறது உடம்பு கும்பு கும்புன்னு இருக்கும்.
அட போங்க அண்ணா, நீங்க வரைக்கும் என்ன பண்ணீங்க?
என்ன என்ன பண்ண?
ஒரு பச்சை படம் உண்டா உங்களுக்கு? ஒரு தீபாவளி பலகாரம் உண்டாண்ணா?
கேட்டு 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 இங்கிருந்து சொரணி போறதுலேயே இருக்கும்.
ஒரு செவ் போடணும்னா சேர்த்து தரக்கூடாது.
ஓட போறதுன்னு மொட்டை அடிச்சுட்டு போடணும்.
இல்லைன்னா படுபாவி துரியன் எத்தனையோ கஷ்டங்கள் செய்தான்.
ம் ஆமா
அன்றெல்லாம் கண்ணா என்றால் ஓடி ஓடி வந்து எங்கள் குறையை தீர்ப்பீர்கள்.
ஆமா, ஏ அதான் இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே, என்னையா கூப்பிட்டீங்கன்னு காட்டினேன்.
இப்ப நாங்க சந்தோஷமா இருக்கிறோமே, அதனால உன்னை ஏன் நினைக்கிறோம்? இப்போ ஒரு கஷ்டம் வந்திருக்குதே. இந்த நாற்பத்தி ஆறு தினங்களாக அற்புதமாக ஆட்சி புரிகிறார் என்னுடைய பதி.
ஆமா,
ஆனால் அவர் மனமானது ஒரே நிலையிலே இல்லையா? இதற்கு காரணம் என்ன தெரியவில்லை.
அதற்கு காரணம் எனக்கு தெரியும்.
என்னன்னா,
உமது வதியாக கூடிய தர்மராஜாவுக்கு பிரம்மத்தி தோஷம் பிடித்து விட்டது.
ஆமாம், ஏழுமலை மீத வந்த கோவிந்த கண்ணா, கோபால கண்ணா, எம்பெருமான் கருமையா கோவிந்த கண்ணா. அண்ணா ஏழுமலை மீத வந்த கோவிந்த கண்ணா, கோபால கண்ணா, எம்பெருமான் கருமையா கோவிந்த கண்ணா. அண்ணா அருகு பாடருமலை, அருகு பாடருமலை கோவிந்த கண்ணா, கோபால கண்ணா, ஆடி ஆடி மேயுமலை கோவிந்த கண்ணா. அண்ணா கொல்ல வந்த பூதத்தை, கொல்ல வந்த பூதத்தை கண்ணா, கோபால கண்ணா, சொல்லை கால் அழித்தாய் கோவிந்த கண்ணா. அண்ணா, உன் தங்கை இப்படி அழுவது உங்கள் கண்ணிற்கு தெரியவில்லையா அண்ணா?
அம்மா அழுது புலம்ப வேண்டாம் அங்கையாரே, அங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன்.
அண்ணா
அம்மா அழுது புலம்ப வேண்டாம் அங்கையாரே, அங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் அங்கையாரே.
திரௌபதா, ஆண்டவன் அண்ணன் கண்ணன் இருக்கும் போது உடன் பிறந்த தங்கை நீ எழலாமா?
அண்ணா. ஆமாம் அண்ணா.
உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
அண்ணா, பிரம்மத்தி தோஷம் பிடித்து விட்டது என்று அண்ணா.
ஆமாம். ஓய் சாந்தமூர்த்தி, உன் மனக்குழப்பத்திற்கு காரணம் இந்த கண்ணன் அறிந்துவிட்டேன்.
சுவாமி, ஏன் மனக்குழப்பம் அடைய வேண்டும் கண்ணா, தீர்க்க வேண்டும் கண்ணா.
அந்த மனக்குழப்பத்திற்கு காரணம்
என்னவென்று புரியவில்லையே.
உனக்கு பிரம்மத்தி தோஷம் பிடித்து விட்டது.
பிரம்மத்தி தோஷம் என்றால்
பைத்தியம்.
அட பாவி மாதவா. அண்ணா
அவன் சொல்றது உண்மைதாம்மா.
இருக்கட்டும் அண்ணா, நீங்களும் சொல்ல வேண்டாம். இந்த பிரம்மத்தி தோஷம் தீர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
நான் பிரம்மத்தி அதான் வீட்டுக்காரனுக்கு வந்தா அதை மறைச்சி நீ பேசிவிடு. நான் பிரம்மத்தி தோஷம் சொன்னேனே, அவன் சொல்றது அதான்.
அதான் பைத்தியம்.
அண்ணா, இது எதனால் ஏற்பட்டது?
கண்ணா
பத்திரமா பாத்துக்கணும்.
நான் இருக்கிறேன்
அப்படிதான் பார்த்து கொண்டிருக்கிறான்.
அண்ணா. ஆமாம்
இப்போ இது அந்த மனக்குழப்பத்திற்கு காரணம் பிரம்மத்தி தோஷம் என்றேனே,
அதான் பைத்தியம் முச்சுங்குது.
அண்ணா, இதை தீர்க்க ஒரு வழி, அதை மட்டும் சொல்லுங்கள்.
அதற்கு வழி என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் அண்ணா.
பத்ராவதி நாடே சென்று யவனாசுரனை அஸ்வத்தை நீ கொண்டு வந்து, அஸ்வத்தை நீ கொண்டு வந்து திரௌபதா, ஐம்பத்தாறு தேசத்திலே ஒரு நாடு பத்ராவதி நாடு.
அண்ணா, ஒரு நாடு பத்ராவதி நாடு
அதை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்யக்கூடியவன் யவனாசுரன்.
ஆட்சி செய்யக்கூடியவர் அண்ணே யவர்ணாசுரன் என்று இருக்கட்டும்.
ஒரு அசுரன் ஆட்சி செய்கிறான். அவன் நாட்டிலே ஒரு அஸ்வம் இருக்கிறது.
ஆமாம், அஸ்வம் என்றால் என்ன?
அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பஞ்சவர்ண குதிரை.
அடடே, பஞ்சவர்ண குதிரை.
ஏன் பஞ்சவர்ண குதிரை என்று பேர்?
எதற்காக?
அந்த குதிரை ஐந்து நிறத்திலே இருக்கிறது.
ஐந்து நிறங்களுடைய ஒரு பஞ்சவர்ண குதிரை இருக்கிறது.
ஐந்து வண்ணத்தில் இருப்பதினாலே பஞ்சவர்ண குதிரை என்று பெயரிட்டு, குழந்தை இல்லாத காரணத்தினாலேயே அதை குழந்தைக்கு குழந்தையாக வளர்க்கிறான் அந்த அசுரன்.
ஆமாம்,
ஆமாம்,
அதை நமது நாட்டிற்கு அழைச்சிட்டு வந்து
அந்த குதிரையை நம் நாட்டிற்கு கொண்டு வந்து அதை முன்னே நிறுத்தி
அஸ்வத்தை முன்னே நிறுத்தி அஸ்வமேத யாகம் என்று ஒரு யாகத்தை நாம் செய்தோமையானால் தர்மராஜாவுக்கு பிடிக்கிறது பிரம்மத்தி தோஷம் நீங்கிவிடும்.
ஒரு யாகமானது செய்தால், ஆமா,
ஏன்?
பைத்தியம் போயிடும்.
எதற்காக?
ஒரு நேரத்திலே பாண்டு மகாராஜா இறந்து,
பாண்டு மகாராஜாவானவர் இருந்து
உமது மாமனார் இறந்து சொர்க்கம் சேரவில்லையே என்று நாரதுடைய வார்த்தை நிறைவேற்கொண்டு பல ராஜாக்கள் சூய
அவர் சொர்க்கம் சேரவில்லை என்று ஆமாம், ராஜாத்தி ராஜர்கள் சூழ
ராஜ சூழ யாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேள்வியை செய்தீர்கள் அல்லவா?
அடைய மகத்தான ராஜசியாக வேள்வியானம் செய்தோம்.
அதை போல அஸ்வமேத யாகத்தை செய்தால்
இன்று அஸ்வமேத யாகமான செய்தால்
தர்மராஜாவுக்கு பிடித்திருக்கும் பிரம்மத்தி தோஷம் சிறப்பாக நீங்கிவிடும்.
அண்ணா எவ்வளவுதானே அஸ்வத்தை கொண்டு வந்தால் யாகத்தில் நடத்தலாம்.
கண்டிப்பாக யாகத்தை சிறப்பாக நடத்தலாம்.
அவ்வளவுதான் அண்ணா.
ஆமாமா,
சொல்லிட்டு நிக்கிறீங்க, போங்கண்ணா, அந்த குதிரை கொண்டு வாங்க, போய் வாங்க, போய் வாங்க.
சாமியா சாமியா எது கோய் பூச்சின்னு போறா?
என்னம்மா சொன்ன?
நம்முடைய நான் செல்லட்டுமா?
ஏன் டேய்
எதற்காக?
ஐயா
இவர்
ஆமா தெரிந்து கொண்டேன் அண்ணா.
அப்பனா நீ தெரிஞ்சுக்கோ. ஆகையினாலே அர்ஜுனனை அழைத்து பத்ராவதி நாட்டுக்கு அனுப்பி வைத்தோமே ஆனால் அந்த அஸ்வத்தை கொண்டு வருவான்.
பாண்டவர்களே ஒருவர் அழைத்து அனுப்பி வைத்தால் அவ்வளவுதானே.
யாகத்தை நாம் சிறப்பாக செய்யலாம்.
ஆகட்டும், கொண்டு வந்து உங்களிடத்தில் விடுகிறேன், சொல்லி அனுப்புங்கள்.
ஆகட்டும்,
நாதா
பாஞ்சாலி,
வாருங்கள் நாதா, செல்லலாம்.
என் தம்பி அர்ஜுனனை அனுப்பினோமானால்
இதற்குரிய நிவாரணம் முடிந்து விடுமா?
பத்ராவதி நாடு சென்று ஐந்து நிறமுள்ள குதிரையை கொண்டு வருவானா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படியாகட்டும். பகவான்.
இதற்கு உண்டான நிவாரணம் முடிந்து விடுமா?